எண்ணெய் குடிக்க பார்த்தியா? எண்ணெய் குடிக்க பார்த்தியா?
இப்ப தரணும் வெடிச்சிருக்கணும்.
தோட்டம் சூப்பராக இருக்கு. தோட்டம்.
ஐயோ, போலீஸுக்கு சொல்லிடுமா?
சூடு சூடு. நம்ம போவோம். கப்பல் உட்காந்துக்கலாமா?
கூட்டமும் இல்லை. இதில் ஏன் மல்லு கட்டுறாங்கன்னே தெரியலை. பாருங்க, தள்ளுறாங்க பாருங்க எல்லா பேரும் என்னைய. அங்கே பாருங்க. ஐயோ போங்கம்மா, இடம் கிடைக்கிற பக்கம் செல்ல விட மாட்டேன். அரோகரா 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 அரோகரா. பொறுமையா போவோம்ப்பா. செல்ல பார்த்தா செல்ல பிடுங்கிடுவாங்க. கூட்டம் இல்லாதனால செல்லை விட்டு வச்சுட்டாங்க, இல்லாட்டி செல்லை எடுக்க விட மாட்டாங்க. சரிங்களா? கூட்டம் இருந்தால் வீடியோ போட விட மாட்டாங்க. கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அப்படியே பார்த்துக்கோங்க எல்லாத்தையும். பாருங்க எல்லாரும் போட்டா. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. அவங்கெல்லாம் காணோம்.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் அண்ணா.
ஆ, நான் திருச்சி.
சரிங்களா? எங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கோம். அந்த பசங்களாம் ரூமில் தூங்குறாங்க.
ஆ, சரி.
நான் அப்படியே நம்ம வீடியோ போடுவேன் நான் யூடியூப்பில்.
ஆமாம் ஆமாம். ஆ
அதனால நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்ல. அதனால் அப்படியே அப்படியே வெளியே வந்துட்டேன்.
ஆ
இங்கே பாருங்கள், கைலி விற்கிறாங்க, ஜட்டி
ஆமாம். சட்டி, பனியன், டவுசர்.
ஜட்டி டவுசரு.
ஆ ஷார்ட்ஸு.
அப்புறம் இந்த அந்த அக்கா தான் அவங்க ஓனர் அந்த கடைக்கு.
ஆ, ஓனரு தான்.
சரிங்களா? இந்த பேஸ்ட்டு, சோப்பு, ப்ரெஸ்ஸு, என்ன பவுட்ரு, சீப்பு, தண்ணி, ஷாம்பு, பல்பொடி கொஞ்சம் வாங்கி ஹெல்ப் பண்ணுங்கப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு.
ஆ
சரிங்களா? திருச்செந்தூர் வந்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா இங்கனக்குள்ளே வந்து வாங்க.
ஆ
நம்ம கவர்மெண்ட்டு லாட்ஜ் ரூம் தானே அது?
ஆ.
ஆ, கவர்மெண்ட் ரூம்பு போ இருக்குது அங்கே, புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து வாங்குங்க. சரிங்களா? சரிங்க அக்கா, நான் போயிட்டு வரேன். நான் போய் டீ சாப்பிட போகிறேன். வரீங்களா டீ சாப்பிட? சரி.